அருமனையில் குடும்பத் தகராறில் மாமியாரின் கையை கடித்த மருமகள். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள குஞ்சாலுவிளை பகுதியைச் சேர்ந்த முதியவர் ஒருவருக்கு அறுபத்தி நான்கு வயதில் மனைவியும் இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். மகள்களுக்கு திருமணம் முடிந்து கணவர் வீட்டில் வசித்து வருகின்றனர். மகனுக்கு திருமணமாகி முப்பது வயதில் மனைவி உள்ளார். மகன் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இதனால் மருமகள் தனது மாமனார் மற்றும் மாமியாருடன் ஒரே வீட்டில் வசித்து வருகின்றனர். இதையடுத்து மாமியார் மருமகளிடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றும் மாமியார் மருமகளுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. இதில் ஆத்திரமடைந்த மருமகள் கையில் வைத்திருந்த பாத்திரத்தால் மாமியாரின் தலையில் சரமாரியாக தாக்கியுள்ளார். மேலும் அவரது கையையும் பிடித்து கடித்து வைத்துள்ளார். இதில் வலி தாங்க முடியாமல் மாமியார் அலறினார். உடனே அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்தனர். பின்னர் காயமடைந்த மாமியாரை மீட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இது குறித்து அருமனை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.